ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன சூப்பரான ஒரு ஹெல்த் டிப் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜரான ஒரு இஷ்யூ அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்களும் எவ்வளவோ டிப்ஸ் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ பேர் என்னென்னவோ சொல்கிறாங்கன்னு எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கான சூப்பரான ஒரு ஹெல்த் டிப் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு உடல் எடையை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களோட உடல் எடையை குறைச்சு ரொம்ப அழகாக காட்டிக்கலாமே. தொப்பை குறையறதுக்கா இருக்கட்டும், தேவையற்ற கொழுப்புகள் கரையறதுக்குமே கூட இந்த சமையலறையில இருக்கக்கூடிய பொருள் எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டா இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து எந்த ப்ராடக்ட்டையும் யாரையும் தப்பாக சொல்லணுங்கிறதுக்காக இதை சொல்லலை. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்து பாருங்க, ஒரு வாரத்தில் உங்களோட உடல் எடை கடகடன்னு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. எந்த ஒரு ரெமிடியுமே சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஒரு தீர்வை கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஹோம் ரெமெடி சம்மந்தப்பட்ட பொருட்களில் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா அது ஓகே. மற்றபடிக்கு அதர் ப்ராடக்ட் ஒரு மாத்திரை மருந்துகளாக இருக்கட்டும், ஆயின்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே கடகடன் ஒன் வீக்கில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னா அது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும், பாதிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி weight loss பண்ணுறதுக்கு வேற ஏதாவது ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, ஒன் வீக்கில் நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய, அதாவது ஞாபக மறதி ரொம்பவே அதிகமாக இருக்கும் நீங்கள் அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஹோம் ரெமெடியை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கே தெரியும், அதாவது சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஒரு weight loss பண்ணுறோம் அல்லது ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதனால கண்டிப்பாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது இல்லைங்களா. ஸோ இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக வாழுங்க. ஓகே, நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, சீரகம் இப்போ நமக்கு தேவைப்படுது, லவங்கப்பட்டை, தேன், எலுமிச்சம்பழச்சாறு. இதை மட்டும் வச்சு தான் நம்ம சூப்பரான இந்த ஹோம் ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னா, நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு பீஸ், அதாவது சின்ன சின்ன பீஸாக ரெண்டு பீஸ் லவங்கப்பட்டையை போட்டுட்டாலும் ஓகே. இல்லை லவங்கப்பட்டையை வந்து நான் ஆல்ரெடி பொடி பண்ணி தான் வச்சுருக்கேன் அப்படின்னா, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி லவங்கப்பட்டை பொடி போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மேக்சிமம் பொடியாக இருந்தால் நீங்கள் காலையில் ஆட் பண்ணால் கூட ஓகே தான். நீங்கள் நார்மலாகவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பீஸ், இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸ் ரெண்டு பீஸ் வந்து லவங்கப்பட்டையை போட்டு நைட்டே ஊற வச்சிருங்க. காலையில் எழுந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு நார்மல் தண்ணி கூட குடிக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சதுக்கப்புறம் அதே ஒரு டீஸ்பூன் தேன், ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் இதை அதில் மிக்ஸ் பண்ணிட்டு, அதாவது கொதிக்கும் போதே நீங்கள் ஊற்றக்கூடாது. நீங்கள் வந்து இந்த லவங்கப்பட்டை சீரகம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு தேன் கலந்து லெமன் ஜூஸ் கலந்து நீங்கள் குடிச்சிங்க, மிதமான சூட்டில் குடிச்சிங்க அப்படின்னா உடலில் எக்கச்சக்கமான கழிவுகள், தேவையற்ற கொழுப்புகள் எல்லாமே வெளியேறி உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியத்தோட இயங்குறத உங்களால் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே உணர முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக ஹோம் ரெமெடியை ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் திரிபுலா சூரணம் ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உடலுக்கு எக்கச்சக்கமான நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் தான் தரும் அப்படின்னு தான் சொல்லணும். இதையும் தாண்டி நீங்கள் இன்னொன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடுக்காய் தூள் கூட நீங்கள் இந்த மதியம் திரிபுலா யூஸ் பண்ணுற மாதிரி சுடுதண்ணியில் கலந்தும் குடிச்சிட்டு வரலாம். அதுவுமே நல்லது. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் வேணாம், இதே போதும் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசிக்காகவே பார்த்தோம் அப்படின்னா இந்த திரிபுலால நம்மளோட உடலுக்கு தேவையான நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் எல்லாமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது காலையில் இந்த ஹோம் ரெமடியை பயன்படுத்தி நீங்கள் வெறும் வயிற்றில் இந்த டீயை குடிச்சிட்டு வரும்போது எக்கச்சக்கமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. பத்து நாள் வரைக்கும் ஃபர்ஸ்ட் டென் டேஸ் நீங்கள் இந்த டீயை குடிச்சிட்டு வரும்போது என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, வெளிப்புறமான மாற்றங்கள் உங்களுக்கு தெரியாது. நம்மளோட வயிற்றுக்குள்ள அதாவது கெட்ட கழிவுகள், நச்சுக்கள், கொழுப்புகள்லாம் வந்து கரைஞ்சு அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். பத்து நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெளியில கொஞ்சம் வெயிட் குறையிறதும் தொப்பை குறையிறதுமே கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். பேசிக்காகவே நம்மளோட லைஃப்ல பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு நல்லதுக்குமே கொஞ்சம் நாள் ஆகும் இல்லைங்களா. பெரியவங்க சொல்லியிருக்க ஒரு வார்த்தையினே கூட சொல்லலாம், நல்லதுன்னா சில பல அடிகள் பட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில சாதிக்க முடியும். ஆனா கெட்டதுங்கிறது டக்கு டக்கு டக்குன்னு நடந்து முடிஞ்சிரும் இல்லைங்களா. அந்த மாதிரி உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ப்ராடக்டை நீங்க யூஸ் பண்ணி உங்களோட உடல் நலனை கெடுத்துக்காம இந்த மாதிரி ஹோம் ரெமெடியை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உடல் எடையை குறைச்சிட்டு ரொம்ப அழகா ஆரோக்கியமா வாழலாம். அது மட்டும் இல்லாம ஆயுசு நூறு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த டீயை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம வாழலாம். அப்புறம் இன்னும் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது. இது நம்ம பேசிக்காக ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு ஜங்க் ஃபுட்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டாலும் நம்ம வந்து தொப்பையை குறைய வச்சு உடலை ரொம்ப மெலிதாக்கி காட்ட முடியும். அப்புறம் நல்ல ஒரு மனுஷன் வந்து ஆவரேஜாக டெய்லியும் மூணு லிட்டர் தண்ணிக்கு குறைவில்லாமல் குடிக்கணும் இல்லைங்களா. தண்ணி நிறைய எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் உடல் அசைவுகள் ரொம்ப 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 முக்கியம். எதுக்கு எடுத்தாலும் இப்போலாம் வந்துட்டு மெஷின் மெஷின்ஸ் வந்துருச்சு. அது இல்லாமல் வீட்டு வேலைகளுக்கு கூட பல பேர் வந்து ஆள்லாம் போட்டுக்கிறாங்க இல்லைங்களா? மற்றவங்கள வேலை வாங்கிட்டு இருக்கிறனால கூட இந்த மாதிரியும் நிறைய பேருக்கு வந்துட்டு உடல் எடை அதிகரிக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்மளோட கை கால் உடல்ல வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம நல்லா ஒர்க் அவுட் பண்றோமோ, நமக்கு எந்த அளவுக்கு வேர்க்குதோ அந்த அளவுக்குமே வந்து உடல் எடை குறையறதுக்கு சான்சஸ் இருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் நீங்க வந்து நார்மலாக ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் என்ன பண்ணலாம், ஒரு வாக்கிங் போகலாம், தோப்புக்கரணம் போடலாம், இது அல்லது வீட்டு வேலைகள் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நல்லா வேர்க்கும், உடல் உறுப்புகள் எல்லாமே நல்ல ஒரு அசைவை கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுமே ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் காலை உணவு வந்து மேக்சிமம் எயிட் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஈவினிங்கும் அதே மாதிரி ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லேட் நைட் சாப்பிட்றனால நமக்கு வந்து டைஜஷன் ஆகாமல் மலச்சிக்கல் ப்ராப்ளம் ஏற்படும். அதை அடுத்து அதை அடுத்து நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பேசிக் திங்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாதிரி ஹோம் ரெமெடியும் எடுத்துக்கும் போது உங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களோட மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன ஒரு முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய முதிரை தான் பார்க்க போறோம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கும் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய வறட்சியை தடுக்கிறதுக்கும் இந்த முதிரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய முதிரை எடுத்துக்கும் போது கொஞ்சம் பாடி ஹீட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ காலையில் ஒரு five minutes to ten minutes பண்ணலாம். ஈவினிங் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு மணி நாலு மணிக்குள்ளேயே கூட நீங்கள் இந்த முதிரையை எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும். இந்த முதிரையை எப்படி பண்ணணும் அப்படின்னா, அதாவது நம்மளோட மோதிர விரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் டச் ஆகணும், மற்ற விரல்கள் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி போஸ்டர்ல தான் நம்மளோட ஃபிங்கர்ஸ் இருக்கணும். இதை வந்து நீங்க காலையில five to ten minutes, evening five to ten minutes எடுத்துக்கும் போது கண்டிப்பா உங்களோட உடல் எடை குறையறதுக்கா இருக்கட்டும், இர்ரெகுலர் பீரியட்ஸை கரெக்ட் பண்றதுக்கு, ஸ்கின்ல ஏற்படக்கூடிய வறட்சியை போக்குறதுக்கு சூரிய முதிரை ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். எஸ்பெஷலா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கல் அடைப்பு இருக்கிறவங்க அல்லது இருக்கிற மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கிறவங்க கூட இந்த சூரிய முதிரையை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தினமும் நம்ம வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? உடல் எடை குறையறதுக்கு சூப்பரான ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளி நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, அதாவது நம்மளோட அதாவது ரெண்டு ஹேண்ட்லயுமே தான் நீங்க பண்ணணும். நான் மாடலுக்காக உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல மட்டும் பண்ணி காட்டுறேன். நம்மளோட மணிக்கட்டுக்கு கீழே இந்த மூன்று விரல்களையும் இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மூன்றாவது விரலுக்கு கீழே ஒரு பாயிண்ட் வரும். இந்த இந்த பாயிண்ட்டை நீங்கள் எப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக ஒரு பென்சில் வச்சுட்டு அந்த பென்சிலோட ஷார்ப்னஸ் மட்டுமே போதுமானதாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் இப்படி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ரெண்டு கையிலையுமே நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போதும் கண்டிப்பாக உங்களோட உடல் எடை குறைஞ்சு ரொம்ப அழகாக ஆரோக்கியமாக நீங்கள் வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக நான் சொன்ன உடல் எடை குறையறதுக்கான ஹோம் ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கசின்ஸ் இவங்க யாராவது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இதே மாதிரியே சிம்பிளாக சூப்பர் சூப்பராக உங்களுக்கு வந்து ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஹெல்த் டிப்போட உங்களை நான் மீட் பண்றேன். Until then signing off Sangeetha. Health tips சம்பந்தமா நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.